ராமநாதபுரம் மாவட்டத்தில் பருவம் தவறி பெய்த மழையால் நெல் மற்றும் மிளகாய் சாகுபடி முற்றிலும் பாதிக்கப்பட்டது. விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டது. பாதிப்பு பயிர்களை ஆய்வு செய்து இழப்பீடு தொகையை வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதை கண்டித்து தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்கம் சார்பில் ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து ரயில் மறியலில் ஈடுபட விவசாயிகள் ஊர்வலமாக சென்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் ஐநூறுக்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர்.
நெல் விவசாயிகளுக்கும் நிவாரண தொகையும் வழங்கவில்லை. தேசிய வேளாண் பயிர் காப்பீடு தொகையும் வழங்கவில்லை. இதனை உடனடியாக மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நெல்லுக்கு ஏக்கருக்கு இருபதாயிரமும் மிளகாய்க்கு ஏக்கருக்கு இருபத்தாயிரமும் தேசிய வேளாண் காப்பீடு தொகையில் நூறு சதவீதமும் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட விவசாயிகளோடு ரயில் மறியல் போராட்டம் தொடங்குகிறது.
இப்ப எந்தெந்த ஏரியால இருந்து வந்திருக்கீங்க?
ராமநாதபுரம் மாவட்டத்தில் பதினோரு வட்டங்கள் இருக்குது. கடலாடி, கமுதி, முதுகுளத்தூர், திருவாடானை, பரமக்குடி, நயினார் கோயில், திருப்புல்லானி, மண்டபம் உள்ளிட்ட பதினோரு வட்டங்களில் இருந்து பாதிக்கப்பட்ட விவசாய விவசாயிகள் பாதிக்கப்பட்ட மிளகாயுடன் மிளகாய் செடிகளுடன் வந்திருக்கிறார்கள். எனவே தமிழக அரசும் மத்திய அரசும் டெல்லியில் போராடிய விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகையும் தேசிய வேளாண் காப்பீட்டுத் தொகையும் போர்க்கால அடிப்படையில் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மூன்று அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட ரயில் மறியல் போராட்டம் தொடர்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் எழுபத்தி எட்டாயிரம் ஹெக்டேர் பாதிப்புன்னு சொல்லி தமிழ்நாடு வைகை விவசாயம் சார்பாக பலகட்ட போராட்டம் நடத்தியாச்சு. ஆனாலும் தமிழ்நாடு அரசாங்கம் மத்திய அரசாங்கமும் இதுவரைக்கும் தெளிவான அறிக்கையை எங்களுக்கு தரவில்லை. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படவில்லை.